ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेन्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் காண்டம் 16வது அத்தியாயம், அதில் 18லிருந்து 24வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்னன்னா, பரீட்சித்து மன்னர் ஒரு முறை அவர் நாட்டை சுத்தி பார்க்க வந்தபோது ஒரு மனிதன் மன்னரை போல ஆடை உடுத்திருந்தான். ஆனா ஒரு பசுமாடும் காளை, இது ரெண்டு வாயில்லா பிராணிகளுடைய 3 காலை உடைச்சு 4வது காலை உடைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். அப்ப இந்த இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஸ்லோகங்கள் என்ன அப்படின்னா, பரீட்சித்து மன்னர் போய் அந்த பசுமாட்டுக்கும் காளைக்கும் ஆறுதல் சொல்றார். எப்பவுமே பக்தர்கள் இனிமையாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ பகவத்கீதையில பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கோபப்படவே மாட்டார். அர்ஜுனனுக்கு நிறைய உபதேசங்கள் கொடுக்க சில நேரத்தில் அர்ஜுனன் வாதம் கூட செய்வார். இல்லை கிருஷ்ணா, என்னால் ஒத்துக்க முடியாது, ஒப்புக்கொள்ள முடியாது, இப்படித்தானே அப்படித்தானே என்று வாதம் கூட செய்வார். ஆனால் பகவான் ரொம்ப பொறுமையாக அர்ஜுனனுக்கு அது விளக்கி கொடுத்து கொண்டே இருப்பார்.
பக்தர்களுக்கு ரொம்ப பொறுமையா பேச, இனிமையாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். பகவானுடைய 64 குணங்கள்ல ஒரு குணம் கேட்பவர்களின் இதயத்தை வசீகரிக்கும் தன்மையுடன் பகவான் பேசுவாராம். அவருக்கு 64 கலைகள், அதுல ஒரு கலை இனிமையாக பேசுவது. பகவத்கீதை, கீதை என்றால் பாடல். பாடல்னாலே கீதம் அப்படின்னாலே இனிமையாக தான் இருக்கும். சண்டை போட்டுட்டெல்லாம் பாட்டு பாட முடியாது, இனிமையாகத்தான் பாடல் பாட வேண்டும். பகவானுடைய கீதை பாடலாகத்தான் பாடியிருக்கிறார். அர்ஜுனன் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்க பகவான் இது செஞ்சிருக்கிறார். அப்போ இங்க இந்த பசுமாடும் காளையும் யார் அப்படின்னு சொல்றாங்க பாகவதத்துல. ஒன்று பூமி தேவி, இனி ஒன்று தர்மர். பசுமாடு பூமி தேவி. பூமி எதையுமே தாங்கிக் கொள்ளுமா. மனிதர்கள் என்னெல்லாம் செய்யறாங்க, ஆனா பூமி எல்லா தொந்தரவுகளையும் எந்த துன்பம் விளைவித்தாலும் தாங்கிக் கொள்ளும். பூமி தாய் எதை செய்தாலும் பிள்ளைகள் செய்தால் அந்த அம்மா தாங்கிக் கொள்வார்கள். அந்த பூமி தாய் பசுமாடாக தோன்றி இருக்கிறது. தர்மர் காளையாக தோன்றி இருக்கிறார். தர்மம் அப்படின்னா இந்த உலகம் ஒரு அழகான ஒரு படைப்பு. சின்ன தியாகம் பெரிய ஆனந்தம். எல்லாருமே தியாகம் செய்துதான் ஆக வேண்டும். சின்ன சின்ன தியாகங்கள் செய்ய வேண்டும். ஒரு தாய் 10 மாதம் குழந்தைய கருவுல சுமந்து அந்த 10 மாத காலம் பலவிதமான மாற்றங்கள் உடலில் நிகழும். பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான சோர்வு, வலி. ஆனா அந்த அம்மா அதெல்லாம் தாங்கிக்கிறாங்க. எதுக்குன்னா குழந்தைக்காக. எல்லாத்தையும் அந்த அம்மா தாங்கிக் கொள்கிறார்கள். அதற்கப்புறம் அந்த மழலையின் அழகான முகத்தை பார்க்கும் பொழுது அந்த வலியெல்லாம் அந்த தாய்க்கு மறந்து போய் விடுகிறது. அதுக்கப்புறம் இரண்டாவது குழந்தை, மூன்றாவது குழந்தை, அந்த வலியை அந்த தாய் மறுபடியும் மறுபடியும் தாங்குவதற்கு தயாராகி விடுகிறார். அந்த தியாகத்தை செய்யும் பொழுது மழலை என்ற ஒரு அனுக்கிரகம், ஒரு அருள் அந்த அம்மாக்கு கிடைக்குது. இப்ப நீங்க கலிகாலத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேரு அந்த ஒரு தியாகத்தை செய்ய தயார் இல்லை. வேற செயற்கை விதமாக குழந்தையை பெற்றுக்கொள்வதற்காக முயற்சி செய்கிறார்கள். ஆராய்ச்சி கூடத்துல, லேபில், வாடகைக்கு தாயை வாங்கி, இப்படி பலவிதமான நிகழ்ச்சிகள் நடக்குது.
கண்டிப்பா ஒரு உண்மையான அம்மாக்கு இருக்கும் பற்றுதல் அந்த தாய்மார்க்கு இருக்காது. அதே மாதிரி கணவன் வேலைக்கு போவது, கஷ்டப்படுவது, வெயிலில் சுத்துவது, தன் குடும்பம் தன் பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக அவர் பணம் சேர்க்கறதுக்காக நிறைய கஷ்டப்படுறார். வெளியே ஓடி போய் வேலைகள் செய்து பலதும் செய்து, அந்த தியாகம் எதற்கு? தன் குடும்பத்தை அழகாக பாதுகாத்துக் கொள்வதற்கு. பக்தர்களும் என்ன தியாகம் செய்கிறாங்க? காலையில தூக்கத்தை தியாகம் செய்கிறார்கள், தவறான உணவுகளை தியாகம் செய்கிறார்கள், பகவத்கீதை பாகவதம் படிப்பதற்காக நேரத்தை தியாகம் செய்கிறார்கள். அதாவது ஒரு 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 சூத்திரம், ஒரு ஃபார்முலா இந்த உலகத்தில் என்னன்னா, நம்மளாக தவத்தை ஏற்றுக்கொண்டால் அது ரொம்ப இனிமையாக இருக்கும். நம்ம அந்த கஷ்டத்திலிருந்தெல்லாம் தப்பிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா இயற்கை நம் தோளில் மீது ஒரு கர்மத்தை வைத்து விடும், அது நம்மளால தாங்கவே முடியாது. இப்ப இந்த குழந்தைகளின் எடுத்துக்காட்டே எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு விகலாங்கன், ஒரு ஹேண்டிகேப்டு குழந்தை, ஊனமுற்ற குழந்தை, புத்தி வளர் குறைவான குழந்தை இப்படி பிறந்துருச்சுன்னா அந்த பெற்றோர்கள் வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். பிரபுபாதர் என்ன அழகா சொல்றாருன்னா, இந்த 4 தூண்கள் ஆனந்தத்தின் தூண்கள் அப்படிங்கிறார். எந்த 4 தூண்கள்? புலால் உணவு சாப்பிடாம இருக்கிறது, மது அருந்தாமல் இருப்பது, தவறான ஆண் பெண் உறவு வைத்துக் கொள்ளாமல் இருப்பது, சூது விளையாடாமல் இருப்பது. இது 4 செஞ்சிட்டான்னா அப்புறம் வாழ்க்கையில மெதுவா ஆனந்தத்துல போயிட்டே இருப்பான். கர்மவினை அவனை பாதிக்காது, பாதித்தாலும் அது பெரிய பிரச்சனையாகாது. அப்ப தர்மம் அப்படின்னா ஏதாவது தியாகம் செஞ்சாதான் ஏதாவது ஒரு இன்பம் கிடைக்கும். எதுவுமே தியாகம் செய்ய மாட்டேன், ஆனா வாழ்க்கையில் இருக்கும் எல்லா சந்தோஷமும் எனக்கு வேண்டும் என்று சொன்னால் தவறாகிவிடும். நம்ம ஏதாவது தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதனாலதான் இந்த துறவிகள்லாம் காட்டுல போய் எல்லாமே தியாகம் செய்வார்கள். அவர்கள் உணவு, உறக்கம், வாழ்க்கையின் ஆடம்பரம், வினோதங்கள், உடலின் சுகம் எல்லாத்தையும் தியாகம் செய்யறதுனால அவங்க உள்ளுக்குள்ள ஒரு ஒரு உயர்ந்த ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள்.
ஒரு முறை இந்த அலெக்சாண்டர் மன்னர் இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தார். அந்த காலத்துல இந்திய நாட்டை ஒரு மாயாஜால நாடு என்று சொன்னார்கள். ஏன்னா எல்லாருக்குமே ஆன்மீக சிந்தனை இருந்தது அந்த காலத்துல. வெளிநாட்டுக்கெல்லாம் யாருக்குமே ஆன்மீக சிந்தனை கிடையாது. பாரத நாட்டில் ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி ஏறக்குறைய எல்லாருக்கும் ஆன்மீக சிந்தனை இருந்தது. ஆனா இன்னைக்கு பாரத நாட்டுல கடவுள் கிடையாது அப்படின்லாம் பேசிக்கொள்ளுகிறார்கள். அப்போ இந்த அலெக்சாண்டர் இந்திய நாட்டை போர் எடுத்து திரும்பி போற வழியில பஞ்சாப்ல சிந்து நதியின் கரையில ஒரு துறவியை பார்க்கிறார். அந்த துறவி மிக மிக குறைந்த ஆடையை உடுத்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு ஆடை மட்டும்தான் அவருக்கு இருக்கு உடம்புல. ஆனா முகத்தை பார்த்தா எவ்வளவு பிரசன்னமாக, முழு அமைதியுடன், திருப்தியுடன் முகம் காணப்பட்டது. அலெக்சாண்டர் குதிரையில போனவர் இவரை பார்த்துட்டு ஏதோ ஒரு வசீகரிக்கும் தன்மை அந்த மனிதரின் உடல்ல இருந்தது. குதிரையை நிறுத்தி அந்த பெரியவர்கிட்ட போய், ஐயா, உங்ககிட்ட எதுவுமே கிடையாது, பணம் கிடையாது, நாடு கிடையாது, பொருள் கிடையாது, செல்வம் கிடையாது, செல்வாக்கு கிடையாது, ஆடை கிடையாது, உணவு கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் உலகத்தை பூரா என் இளவயதிலேயே வென்று விட்டேன். உலகத்தில் இருக்கிற அத்தனை செல்வமும் என் கையில் இருக்கு. 24வது வயதுல அலெக்சாண்டர் உலகத்தையே வென்று விட்டார். ஆனா உங்க முகத்துல பார்க்கிற நிம்மதி எனக்கு கிடைக்கவே இல்லையா, அது எப்படி சொல்லித்தாங்க அப்படின்னு. உடனே அந்த பெரியவர் சொன்னாரு, அது சொன்னா உனக்கு புரியாதுப்பா அப்படின்னார். எனக்கு புரியாத விஷயம் இந்த உலகத்துல ஏதாவது உண்டா? உலகாளும் சக்கரவர்த்தி நான், எவ்வளவு பணம் வேணாலும் நான் தர்றேன், நீங்க சொல்லுங்க. பெரியவர் சொன்னாரு, எனக்கு தேவையானது உன் கையில இல்லை, உன்கிட்ட இருக்கிற எதுவுமே எனக்கு உபயோகப்படுறதாவும் இல்லை. அப்பதான் அந்த அலெக்சாண்டர் தன் ஆணவத்தை மாற்றிவிட்டு ரொம்ப எளிமையுடன், ஐயா சொல்லித்தாங்க, அனைத்து ஆனந்தமும் உன் உடலுக்குள்ளேயே மனதுக்குள்ளேயே இருக்கு. உன்னுடைய சிந்தனைகள், புலன்கள், மனது இதெல்லாமே பகவானுடன் ஒரு சம்பந்தம் வச்சுக்கிட்டேன்னா எல்லாமே முழு அமைதியாக திருப்தியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வகுப்பில் பாருங்க, 10-300 பேர் இருக்கோம். நம்மள எத்தனை பேருக்கு 100% மன நிம்மதி அமைதி இருக்கு? ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே தான் இருக்கும். அது சரியில்லை, இது சரியில்லை, மாமியார் சரியில்லை, மருமகள் சரியில்லை, வீடு சரியில்லை, அரசியல்வாதி சரியில்லை, வண்டி சரியில்லை, ஒன்றும் சரியில்லைன்னா என் ஜாதகம் சரியில்லை, என் நேரம் சரியில்லை. யாரையுமே குற்றப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்காவிட்டால் கடவுள் சரியில்லை அப்படின்றவாங்க. முழு அமைதியுடன் வாழ். அதற்கு தர்மம் சிலதை தியாகம் செய்ய வேண்டும். அப்ப பரீட்சித்து மன்னர் ஓடி வந்து இந்த பசுமாடையும் காளையும் பிடிச்சிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. 1வது ஸ்காண்டம் 16வது அத்தியாயம் 18வது ஸ்லோகம். தர்மப்படைக்கேன சரண் விஜயாம் உபலப்யகாம் பிருச்சதி ஸ்மஸ்ருவதனம் விவத்சம் இவ மாதரம். தர்மம் ஒரு காளையின் உருவெடுத்து வந்தது, பூமி ஒரு பசுமாடின் உருவை எடுத்து வந்தது. அந்த இரண்டு விலங்குகள் கண்ணிலும் கண்ணீர் இருந்தது, இருவரின் அழகும் போயிருந்தது. உடனே அந்த பசுமாடும் காளையும் பேசிக்கொள்கிறது. அதுதான் வரக்கூடிய ஸ்லோகம். பசுமாடு யாரு? பூமித்தாய். காளை யாரு? தர்மராஜன். அவங்க 3 காலும் உடஞ்சி போச்சு. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக பேசிக்கொள்ளும் ஸ்லோகங்கள் தான் இனி வரப்போகுது. தர்மம் காளை பசுமாடிடம் கேட்கிறது. தர்ம உவாச்ச கச்சித் பத்ரே நாமாயமாத்மனஸ்தே விசாயாசி ம்லாயதே சண்முகேன அலக்ஷயே பவதிம் அந்தர்தீம் துரே பந்தும் சோச்சசி காஞ்சனாம்பாம். ஏன் பூமி தாய் நீ வந்து இவ்வளவு சோர்ந்து போய் முகத்தில் இருக்கும் ஒளியெல்லாம் மாய்ந்து போய் இருக்கிறது, முகமே கருப்பான மாதிரி இருக்கிறது, உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, வியாதியா? இனி வரக்கூடிய கேள்விகள் எல்லாமே தருமனும் பசுமாடும் பேசிக்கொள், பூமித்தாயும் பேசிக்கொள்வது. அது எப்படி ஏன் இந்த ஸ்லோகங்கள் கொடுத்துருக்காங்கன்னா, இதெல்லாம் கலிகாலத்தின் லட்சணங்கள், பாவத்தின் லட்சணங்கள். பாவத்தின் லட்சணங்கள். இங்க என்ன கேட்குறாங்கன்னா, உனக்கு உன் குழந்தை, பூமித்தாய் பசுமாடே, உனக்கு உன் குழந்தை நஷ்டமாகி விட்டதா? நீங்க பாருங்க, கலிகாலத்துல நிறைய தம்பதிகளுக்கு குழந்தை கிடையாது.
அது ஒரு பக்கம் அதிகமாகிட்டே இருக்கு. அந்த காலகட்டத்திலெல்லாம் 2, முதல்லெல்லாம் 5, 10, 12 இருந்தது. 12 குழந்தை பிறக்கும், அதில் 4 செத்து போயிடும், 8 இருக்கும், அப்படியெல்லாம் கணக்குகள். அதற்கப்புறம் குறைஞ்சு குறைஞ்சு நாம் 2 நமக்கு 2, அப்புறம் நாம் 2 நமக்கு 1, அப்புறம் இப்போ நாம் 2 நமக்கு எதற்கு இன்னொன்று, அந்த சூழ்நிலையில வந்து விட்டது. புத்திரஹீனம் கிரகம் சூன்யம், குழந்தைகள் இல்லாவிட்டால் அந்த வீடு சூன்யமா, மாயை தாண்டவமாடக்கூடிய இடம். புத்திரக்களத்ராதி கலியுகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தைகள் கிடையாது. இதெல்லாம் கலிகாலத்தின் லட்சணம். பக்தர்கள் கவலைப்பட வேண்டாம், பகவானே பிள்ளையாக நினைத்துக் கொள்ளுங்கள். பாலம் முகுந்தம் மனசாஸ்மராமி, பகவானே பிள்ளையாக நினைத்துக் கொள்ளலாம். ஆனா மற்றவர்களெல்லாம் பிள்ளை இல்லாமல் உயிரை விட்டால் புன்னாடா புத் எனும் நரகத்தில் அவர்கள் சென்று பிறப்பார்கள். புத்திரன் புத் எனும் நரகத்திலிருந்து பெற்றோர்களை காப்பாற்றுபவன் புத்திரன். பாருங்க, இந்த பசுமாடு கிட்ட தர்மர் கேட்கிறாரு, ஏமா உனக்கு குழந்தைகள் இல்லையா? உன் குழந்தை இறந்து போய்விட்டது என்று நீ கவலைப்படுகிறாயா? பிள்ளை பாக்கியம் கலிகாலத்துல ரொம்ப முக்கியம். அதுல அதை விட முக்கியம் என்னன்னா, நம் பிள்ளைகளுக்கு இறை உணர்வை தர வேண்டும், ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்கணும். கஷ்டப்பட்டு அவங்கள டாக்டர் ஆக்கிறது, அதாக்குறது, இதாக்குறது, விண்வெளி விஞ்ஞானி ஆக்கிறது, அதெல்லாம் நல்ல விஷயம்தான், செஞ்சுக்கங்க. ஆனா பகவானுடைய நாமத்தை சொல்லி கொடுக்கலன்னா அந்த பெற்றோர்கள் யமதர்மனுக்கு பதில் சொல்ல வேண்டும். பிள்ளைக கேட்கறாங்க, கேட்காம போறாங்க, அது வேற விஷயம். நம் கடமை, கணவனாக இருந்தால் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த ஒரு டியூட்டி நம்ம பண்ணணும். கௌரவர்கள் 100 பேர், திருதராஷ்டிரர் அதை செய்யவே இல்லை. திருதராஷ்டிரர் தன் பிள்ளைகள் துரியோதனன் மற்றும் 100 சகோதரர்களை நேரான வழியில் நடத்தவே இல்லை, சரியான வழி என்னன்னு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. எப்பொழுதுமே காந்தாரியும் விதுரரும் வந்து சொல்லுவாங்க, மன்னா நீங்க இப்படி பண்றது பெரும் தவறு, உங்கள் பிள்ளைகளுக்கு இறை உணர்வு சொல்லிக் கொடுக்க வேண்டும், ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், இல்லைன்னா உங்க 100 பிள்ளைகளும் உங்கள் கண் முன்னாடி இறந்து போவார்கள்.
ரொம்ப முக்கியம் நம் பிள்ளைகளுக்கு ஆன்மீகம் சொல்லிக்க. இப்போ சில நேரத்தில் அவங்க கேட்பாங்க, கேட்காம இருப்பாங்க, அது பரவாயில்ல. நம் கடமையை செய்து விட வேண்டும், சொல்லி கொடுத்துடணும். அடுத்த ஸ்லோகத்தில் அந்த தர்மர் கேட்கிறாரு, 3 காலை இழந்து ஒரு காலில் நிற்கிறாயே என்ற வருத்தமா என்று கேட்கிறார் தர்மர். 3 காலு போயிடுச்சு பசுமாட்டுக்கு, ஒரு காலில் நொண்டி நொண்டி நிற்கிது. 3 காலும் போய் ஒரு காலில் நிற்கிறாயே என்று வருத்தமா? உண்மைதான். கலியுகத்துல இரக்கம் என்பதே கிடையாது. இந்திய நாட்டுல 97% மக்களும் புலால் உணவு சாப்பிடுகிறாங்க. உயிர்களை எல்லாம் கொன்று குவித்து சாப்பிடுறாங்க. இப்படி ரத்தத்தை சாப்பிடும் ஒரு மனிதனின் இதயத்துல இரக்கமே இருக்காது. மெதுவாக இரக்கம் அழிந்து விடும். இப்போ கொஞ்சம் பணக்கார வீட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி மேல பூனைக்குட்டி மேல எல்லாம் ரொம்ப அன்பா இருக்காங்க. நாயை வளர்த்துறது, நாயை சாயங்காலம் வாக்கிங் கூட்டிட்டு போறது, நாய் நம்பர் 1 நம்பர் 2 எல்லாம் போனால் அது வரை பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ பெரிய வீட்டிலெல்லாம் பண்றாங்க. நாயிடம் பூனையிடம் அந்த அளவுக்கு அன்பு செலுத்துகிறார்கள். ஆனால் பசுமாடிடமா அதுகிட்டெல்லாம் அந்த அன்பு கிடையாது. எந்த விலங்கையும் துன்புறுத்தக்கூடாது, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தக்கூடாது. என்ன சொல்றது, அந்த இதே கிடையாது. கருணை, இரக்கமே கிடையாது. அதுதான் பசுமாட்டின் ஒரு கால். ரெண்டாவது கால் அப்படின்னா சூது விளையாடுறது. உடனே நம்ம நினைக்கலாம், நான் வந்து இந்த காலத்துல சூது விளையாடுறது இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனா வேற பழைய மாதிரி லாட்ரி டிக்கெட்டு அந்த மாதிரி சூது விளையாடுறது இல்லை. ஆனா இப்ப சூதே வேற வேற வழியா வந்துட்டு இருக்கு. ஃபோன்லலாம் நிறைய குழந்தைங்க விளையாடுறாங்க, பெட் கட்டி விளையாடுறாங்க. அந்த சூது என்பது வேற வேற உருவத்துல இந்த காலத்துல வந்து விட்டது. கணவன் மனைவி, ஆண் பெண் தகாத உறவு, அது ஏகப்பட்டதாகிவிட்டது. உண்மை என்ற ஒரே ஒரு கால் தான் நிக்குது. அந்த பசுமாடு தர்மரிடம் சொல்லுகிறது, 3 காலும் உடைந்து விட்டது, உண்மை என்ற ஒரே ஒரு கால் மட்டும்தான் எனக்கு நிக்குது. அந்த உண்மை பாகவதத்துல இருக்கு. இந்த உலகத்தை காப்பாற்றுவது இதனால மட்டும்தான் முடியுமே தவிர வேற எந்த இதனாலும் முடியாது. இப்ப நீங்க பாருங்க, புதுசு புதுசா வியாதிகள் வருது. ஒரு ஒரு நாளைக்கு என்னென்னமோ வியாதிகள்லாம் வருது. அந்த மருத்துவ செலவு என்று சொன்னால் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் சேர்த்து வைத்த பணம் பூரா அந்த மருத்துவ செலவில் போய்விடுகிறது. சரி, அவ்வளவு செலவு பண்ண ஆளை உயிரோட கிடைக்குமா? அதுக்கும் எந்த விதமான கேரண்டியும் கிடையாது.
மருத்துவம் இன்றைக்கு ஒரு வியாபாரம். அந்த காலத்துல சில வேலைக்கு தான் வெள்ளை ஆடை கொடுப்பார்கள். கிராமத்துலலாம் பழைய காலத்துல பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் ஹெட்மாஸ்டர் அவர் பார்த்தீங்கன்னா வெள்ளையும் வெள்ளையும் போட்டு வருவார். அந்த காலத்தில் கிராமத்துலலாம் பள்ளிக்கூடத்தில் போனீங்கன்னா வாத்தியாரெல்லாம் வெள்ளையும் வெள்ளையும் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி மருத்துவர்கள் வெள்ளையும் வெள்ளையும் போடுவார்கள். சில தொழிலில் மட்டும்தான் வெள்ளை வெள்ளை ஆடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா சுயநலம் பார்க்காமல் செய்ய வேண்டிய வேலை அது. அரசியல்வாதிகளுக்கு வெள்ளை வெள்ளை, சுயநலம் கருதாமல் வேலை செய்ய வேண்டும். நம்ம செய்யற வேலைக்கு காசு கிடைக்கலாம் கிடைக்காம போகலாம், என்ன வேணா நடக்கலாம், ஆனா உயிரை காப்பாற்றுவது என் வேலை. ஆனா கலிகாலத்தில் அது எல்லாமே வியாபாரமாக மாறிவிட்டது. 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பசுமாடும் காளையும் பேசிக்கொள்ளுகிறது. இந்த காலத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க பாருங்களேன், எவ்வளவு ஒரு ஆச்சரியம். பாகவதம் இன்னைக்கு நேத்துக்கு எழுதுனது கிடையாது, 5000 வருடங்களுக்கு முன்னாடி எழுதுனது. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை பற்றி அன்னைக்கு இந்த இருவரும் பேசிக்கொள்கிறார்கள். பசுமாடும் காளையும், தருமனும் பூமி தாயும் பேசிக்கொள்கிறார்கள். என்னெல்லாம் காரணம்? உன் குழந்தைகள் இல்லை என்று நீ வருந்துகிறாயா? 3 கால் உடைஞ்சு போச்சு, ஒரு கால்ல நிக்கிறேன்னு நீ வருந்துகிறாயா? வறட்சி, வெள்ளப்பெருக்கம், மழை இல்லாமல் இருப்பது, இயற்கையின் சீற்றத்தை எண்ணி வருந்துகிறாயா? அடுத்த ஸ்லோகத்துல. ஏன் அப்படின்னா அந்த காலத்துல இயற்கையின் சீற்றம் அப்படின்னா ஒரு 30 வருஷத்துக்கு 40 வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். எங்கேயாவது வெள்ளப்பெருக்கம் வரும், அப்புறம் ஒரு 30-40 வருஷம் கழிஞ்சு எங்கேயாவது நிலநடுக்கம் வரும். எப்பவாவது தான் இயற்கையின் சீற்றம் இருக்கும். ஆனா நீங்க இப்ப பாருங்க, வருஷா வருஷம் நடக்குது. 2 வாரத்துக்கு முன்னாடி கேதார்நாத்ல மண் இடிஞ்சு 12-20 பேர் இறந்துட்டாங்க. பத்ரிநாத் கேதார்நாத்ல. பாலத்து மேல போறாங்க, பாலம் உடஞ்சு விழுந்துருது. ட்ரெயின் விபத்து, பெருத்த மழை, இல்லைன்னா மழையே இல்லாமல் இருப்பது, தாங்க முடியாத வெயில், இல்லைன்னா குளிர், நிலநடுக்கம், 3-3 மாசத்துக்கு ஏதாவது வந்துகிட்டே இருக்கு. சென்னையில் இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் தெரியும், அங்க மழை பெஞ்சாலும் அதிகம், வெயில் அடிச்சாலும் அதிகம், எல்லாம் அதிகம்.
ஏன்? தர்மம், தர்மோ ரக்ஷித ரக்ஷிதாஹா. நீ தர்மத்தை காப்பாற்றினால் அந்த தர்மம் உன்னை காப்பாற்றும். பழைய ஒரு சினிமா பாட்டு இருக்கு, தர்மம் தலைகாக்கும். நம்ம தர்மத்தை நம்ம செய்ய வேண்டிய தர்மத்தை செஞ்சிட்டோம்னா அந்த தர்மம் நம்மளை காப்பாற்றும். செய்ய நேரத்துல செய்யாம போயிட்டு அது இப்படி ஆயிப்போச்சே அப்படி ஆயிப்போச்சே என்று புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ இந்த இன்றைக்கு நடக்கிற விஷயங்களை இந்த பசுமாடும் இந்த காளையும் ரெண்டு பேரும் பேசிக்கொள்கிறார்கள். என்னது பாருங்க, நிறைய காரணம் பேசிட்டாங்க. முதல்ல என்ன, உனக்கு பிள்ளை இல்லை அப்படின்னு வருந்துகிறாயா? இது கலியின் ஒரு ஆதிக்கம், பிள்ளை இல்லை. 3 கால் உடைஞ்சு போய் ஒரு கால் உண்மை, 3 கால் என்னது இது கருணை எல்லாம் போச்சு, உண்மை மட்டும் ஒரு காலில் நிற்குது. இயற்கையின் சீற்றம் வருதே அப்படின்னு நீ கவலைப்படுறியா? நாலாவது, காப்பாற்றப்படாத பெண்களும் பிள்ளைகளும் இந்த உலகத்தில் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். அது கலியின் ஒரு பெரிய தோஷம். இப்ப நீங்க பாருங்க, சிங்கிள் விமன் அதிகமா இருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்புக்கு யாருமே கிடையாது, பெற்றோர்கள் கிடையாது, கணவன் கிடையாது, நிறைய இருக்காங்க. இதெல்லாம் கலியுகத்துக்கு பெரிய ஒரு தோஷம். சிங்கிள் விமன், அனாதையான குழந்தைகள் என்ன பண்றாங்க? கணவன் மனைவி திருமணம் செய்து விடுகிறார்கள், 2 குழந்தைகள் ஆகிவிடுகிறது. 6 வருஷத்துல சண்டையை போட்டுக்கிட்டு கணவன் தனியா போய் இனி ஒரு கல்யாணம் பண்ணிடுறாரு, மனைவி வேற கல்யாணம், அதுலேயும் குழந்தைகள் ஆயிடுது. அப்ப இந்த முதல்ல இருந்த 2 குழந்தைகள் அனாதையாக காப்பாற்றுவார் என்று இந்த உலகத்தில் அலைந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைய சரியான பாதையில யாராலையுமே கொண்டு வர முடியாது. 5000 வருஷத்துக்கு முன்னாடி இதை பற்றி பேசிக்கொள்கிறார்கள். அதுதான் இதுல அதிசயம். இந்த பசுமாடும் காளையும் பேசிக்கொள்கிறது. தனியான பெண்கள், காப்பாற்றப்படாத பெண்களும் குழந்தைகளும் இந்த உலகத்தில் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா பெண்கள் நிதி மாதிரி, ஒரு வளம் மாதிரி, நல்ல முறையா காப்பாற்றி அவங்கள சந்தோஷமா வச்சு ஆன்மீகமா வச்சுக்கிட்டோம்னா அந்த நிதியிலிருந்து ஒரு முத்து வரும். அந்த முத்து உலகத்தை காப்பாற்றுமா, அந்த அளவுக்கு தன்மை இருக்கும் அதுல. ஸோ இந்த பசுமாடும் காளையும் ரெண்டும் பேசிக்கொள்கிறது. இப்ப என்னெல்லாம் பேசுது?
குழந்தைகள் இல்லை, இயற்கையின் சீற்றம், 3 கால் உடைந்து விட்டது, பெண்களும் குழந்தைகளும் காப்பாற்றப்படாமல் இருக்கிறார்கள். அடுத்தது, வேதத்தை காப்பாற்ற வேண்டிய பிராமணர்கள் அந்த வேதத்தை விற்கும் வியாபாரிகளாகி விட்டார்களே. அடுத்தது, வேதத்தை காப்பாற்ற வேண்டியவர்கள் பிராமணர்கள். அதை படித்து அதை மற்றவர்களுக்கு சொல்லி கொடுத்து ரொம்ப தவமாக இருந்து படித்து, ஆனால் இன்னைக்கு அவங்க கூட கோயிலில் பூசை செய்வது இதெல்லாமே வியாபாரமாகத்தான் பார்க்கிறார்கள். அந்த ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. இப்படி பல காரணங்களை இவர்கள் இருவரும் பேசிக்கொள்கிறார்கள். பசுமாடும் காளையும் பேசிக்கொள்கிறது. இனி அடுத்ததுல இதற்குண்டான தீர்வு, இனி வரப்போற ஸ்லோகங்கள்ல இதற்குண்டான தீர்வு. 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கலியுகத்தை பத்தி இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அப்புறம்தான் பரீட்சித்து மன்னர் வந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா. அடுத்த வகுப்புல சந்திப்போம். இப்ப வந்து.